ஒரு ஊரில் நல்ல செல்வாக்கோடு ஒரு காவல் படையை துணைக்கு வைத்துக்கொண்டு வாழ்ந்து வந்தார் ஒரு ஜமீன். அந்த ஊரில் அவர் வைத்ததுதான் சட்டம். அவர் சொல்படிதான் அந்த ஊர் மக்கள் நடந்து வந்தார்கள். தவறு செய்பவர்களை அந்த படை தண்டித்தது என்பதால் பயந்து கொண்டு ஜமீன் சொன்னதையெல்லாம் கேட்டார்கள் மக்கள். அவருக்கு ஒரு நாள் இறைவனை அடைய வேண்டும் என்ற எண்ணம் வந்தது. அதற்கு வீட்டில் பூஜை செய்தால் மட்டும் போதுமா என்ற சந்தேகம் வந்தது. அந்த நேரத்தில் அருகிலிருந்த அடர்ந்த காட்டில் வாழும் ஒரு சித்தரை பார்த்து அவரிடமே கேட்கலாம் என்று எண்ணி சித்தரை சந்திக்க சென்றார். பின்பு சித்தரை சந்தித்ததும், வணக்கம் சாமி, நான் அருகில் உள்ள ஊரில் வசித்து வரும் ஒரு ஜமீன்தார். தங்களிடம் ஒரு கேள்வி. இறைவனை அடைய பக்தி மார்க்கம் சிறந்ததா, தவமார்க்கம் சிறந்ததா என்று சித்தரிடம் கேட்டார். உடனே சித்தர் சிரித்துக்கொண்டே அன்பு செய் என்றார்.
அன்பும் சிவமும் இரண்டென்பர் அறிவிலார். அன்பும் சிவமாவது ஆரும் அறிகிலார். அன்பே சிவமாவது ஆரும் அறிந்தபின் அன்பே சிவமாய் அமர்ந்திருந்தாரே.
சித்தர் வாக்கு, அதாவது இறைவன் வேறு அன்பு வேறு என்று சொல்பவர்கள் மூடர்கள். அன்புதான் சிவம், சிவம்தான் அன்பு. இதனை அறிந்துவிட்டால் உலகமே அன்புமயமாகிவிடும். அன்பு மயமான உலகத்தில் எங்கெங்கும் இறைவன் நிறைந்து நிற்பார். அதனால் இறைவனை காண்பதற்கு கடினமான எந்த வழியையும் மேற்கொள்ள வேண்டியதில்லை. அன்பின் மூலம் அகிலத்தையும் வெல்லலாம், ஆண்டவனையும் வெல்ல முடியும். அன்பே சிவம்.